கரூர் துயரச் சம்பவம் தேர்தலில் மாற்றத்தை தரும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியில் நடைபெற்ற உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பேரணியில் பேசிய அவர், கரூரில் நாற்பத்தோரு பேரின் உயிரிழப்புக்கு ஆட்சியாளர்களும் தவெக தலைவர் விஜயும் தான் காரணம் என்று கூறினார். Vijay அங்கேயே இருந்து மக்களை சந்தித்து ஆறுதல் கூறாமல் சென்றது தவறு என்றும் இந்த சம்பவம் தேர்தலில் மாற்றத்தை தரும் என்றும் அவர் கூறினார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணியை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு செய்து துரிதமாக முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட வி பி ராமன் சாலையில் மழைநீர் வடிகால் பணியை நள்ளிரவு பதினொன்று முப்பது மணியளவில் அவர் ஆய்வு செய்தார். தொடர்ந்து ராயப்பேட்டை வி பி ராமன் சாலை சந்திப்பில் கட்டப்பட்டு வரும் இணைப்பு பாலத்தையும் அவர் பார்வையிட்டார். புதிதாக கட்டப்பட்டு வரும் கால்வாய் மூலமாக இப்பகுதியின் மழை நீரானது பக்கிங்காம் கால்வாய் வழியாக கடலுக்கு சென்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் பெய்த கனமழையால் சவிதா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் சூழ்ந்த நிலையில் நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். குளம் போல் தேங்கிய மழைநீரை கடந்து சென்ற வாகனங்கள் பழுதாகி நின்றன. அதேபோல் நோயாளிகளும் முட்டி அளவுக்கு தண்ணீரில் மிகுந்த சிரமத்துடன் கடந்து சென்றனர். கல்லூரியில் இருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு கழிவுநீர் திறந்து விடப்படுவதால் கல்லூரியில் இருந்து செல்லும் கால்வாய்கள் மூடப்பட்டன. இதனால் தற்போது மழைநீர் வெளியேற முடியாமல் தேங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் கொலையாளி சுர்ஜித்தின் தந்தை எஸ் ஐ சரவணன் மீண்டும் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். ஏற்கனவே இவர் கோரிய ஜாமீன் மனு விசாரணையில் தள்ளுபடி செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மனு மீதான விசாரணையை வரும் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.